Andrea-வை ரசிக்கிறதை விட இமான் சாரை ரசிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். உண்மையிலே இந்த திரைப்படம் குறித்து அல்லது இதில் பணியாற்றியவர்களை பற்றி எனக்கு அதிக பரிச்சயம் இல்லை, பழக்கம் இல்லை. அக்பர் சார் மட்டும்தான் தெரியும். அவர் தான் இந்த விழாவுக்கு அழைக்கும் பொழுது எப்படியாவது வந்துருங்க வந்துருங்கன்னாரு. வந்ததுக்கு பின்னாடி தான் தெரியுது எல்லார்ட்டையும் இதே மாதிரி தான் சொல்லியிருப்பார் போல இருக்குது. மொத்த திரையுலகையும் கூட்டிகிட்டு வந்து மேடையில் நிறுத்தியிருக்காரு. அவரை எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப பழக்கம். நான் வந்து ஊதா கலர் ரிப்பனுடைய ரசிகன் நான். ஆமாம், அதனால் எங்கே என்னுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துக்கு போனாலும் நான் முணுமுணுக்கிற பாடலில் அது ஒன்று. இங்கே மேடையில் பேசின மதுரை அழகர் சார் பற்றி உங்களுக்கு அதிகம் பரிச்சயம் இருக்காது. அவர் ஒரு படத்தை நல்லா இருக்குது அப்படின்லாம் அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட மாட்டார். ரெண்டு வரியில் பேசினாலும் இந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காருன்னா படம் நல்லா இருக்குன்றது தான் உண்மையான செய்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படத்தோட தொடர்புடைய ஒரு தம்பி ஒருத்தன் ஏற்கனவே இந்த படத்தை பற்றி என்கிட்ட சொன்னான். ஒரு படம் அந்த மாதிரி நவீன் சந்திரா நடிச்சிருக்காரு, லெவன் ஒரு படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணே அப்படின்னா. அப்படியான்னு கேட்டேன். ஆனால் இந்த படத்தை அக்பர் சார் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காருன்றதெல்லாம் தெரியாது எனக்கு. அவரும் ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டாரு, சரி அவர் கூப்பிட்டாருன்னு தவிர்க்க முடியாமல் வந்துட்டேன். வந்து பார்த்தா இங்கே பிரபு சாலமன் இந்த படத்தில் உள்ளே இருக்காருன்றது, கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருக்காருன்றது இப்போ தான் தெரியுது எனக்கு. So Prabhu sir, Akbar sir, எல்லோரும் இமான் சார் இருக்குன்னா ஒரு நல்ல படமாக தான் இருக்க முடியும். கதிரி இவர் டி சிவா சார் சொன்னது மாதிரி அவர் பெரிய பெரிய திரையுலக ஜாம்பவான்களுக்கு எல்லாமே ஆடிட்டராக இருக்கிறவர். கமல் சார்லேருந்து வெற்றிமாறன்லேருந்து இன்னும் பல்வேறு ஆட்களுக்கு. ஸோ அப்போ வரவு செலவு கணக்கு எழுதியிருப்பார். அப்போது எவ்வளோ லாபம் சம்பாரிச்சிருக்காங்க, எவ்வளோ நஷ்டம் அடைஞ்சிருக்காங்கன்னு அவருக்கு தெரியும். அதையும் தாண்டி திரைப்படத்துறையில் இருக்காருன்னா அவருக்கு சினிமா மேலே இருக்கிற அந்த பேஷன்னு நான் நம்புகிறேன் நான். அதனால தான் அப்படி ஒரு படத்தை எடுத்திருக்க பிடிச்சிது. நிச்சயமாக காட்சிகளை பார்க்கும் பொழுது பாடல் காட்சி, அந்த பாட்டு ரொம்ப பிரமாதமாக இருந்தது. Andrea-வை ரசிக்கிறதை விட இமான் சாரை ரசிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். கிட்டத்தட்ட அந்த பேன் இண்டியா மூவிலெல்லாம் ஒரு ஐட்டம் சாங் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை, உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக இருந்தது. பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது சார், அந்த பாட்டும் நல்லா இருந்தது. ட்ரெய்லர் காட்சிகளை பார்க்கும் பொழுது ஒரு ஹாரர் ஃபிலிமுக்கான அந்த தகுதியுடைய இந்த படம் இருக்கிறத நான் நான் நம்புகிறேன். நான் எப்படி போர் தொழில் ராட்சசன்லாம் அந்த அந்த சீட்டோட எட்ஜில் நம்மளை உட்கார வச்சதோ அதுபோல் இந்த படமும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வரிசையில் இந்த படம் வெற்றி பெறணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள்.
மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நிறைய உழைப்பு இருக்குது, தெரியுது. அது அந்த உழைப்பு உங்களுக்கு வெற்றியாக வந்து சேரணும். அக்பர் சார் தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணணும். நவீன் சந்திரா இன்னும் நிறைய திரைப்படங்களில் நீங்கள் நடிக்கணும். இமான் சார் தொடர்ந்து ஆடணும், பாடணும். இமானோட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் என்னுடைய அசிஸ்டண்ட் உங்ககிட்ட ஒர்க் பண்ண ஒரு படம் அப்போ இருந்து கும்கியுடைய பாடல்களை வந்து அந்த படம்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி மொத்தமாக ஒரு அஞ்சு பாட்டையும் கையில் வச்சுக்கிட்டு பிரபு சாலமன் எங்ககிட்ட ஈசிஆரில் ஒரு இடத்துல காமிச்சார். படம்லாம் இப்போ ஆரம்பிக்கவே இல்லை, வெறும் பாட்டு மட்டும்தான் இருந்தது. இந்த அஞ்சு பாட்டு கேட்டப்போ நான், கௌதம் மேனன், இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் இருந்தோம். ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம் ஒரு மீட்டிங்காக, டைரக்டர்ஸ் மீட்டிங்காக. அப்போ காமிச்சார். அப்போ காரில் வரும்போது என்கிட்ட அண்ணே நீங்கள் கேளுங்கன்னாரு. என்ன அஞ்சு பாட்டு ஆறு பாட்டுமே ஹிட்டு பாட்டாக கொடுத்துருக்காரு. அப்போவே தெரிஞ்சிருச்சு அந்த படம் வெற்றின்றது. ஸோ அதுபோல் உங்களுடைய உழைப்பு இந்த படத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும்னு நம்புகிறேன். இந்த படம் ஒரு நல்ல திரைப்படமாக வந்து ரசிகர்களை கவர்ந்து வெற்றியடைய என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
ஆல்மோஸ்ட் ஒரு நைன் இயர்ஸ் பேக் ஒரு படம் பண்ணேன், சரபம்னு சொல்லி. அதுக்கப்புறம் லீடாக லெவன் அண்ட் படம் பண்ணிகிட்ருக்கேன் தமிழில். இன்றைக்கி வந்த டிக்னிட்டிஸ், கெஸ்ட் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி அக்பர் சாரோட அந்த பியூட்டிஃபுல் ஹார்ட்டை வச்சு they came here for him and bless பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா இந்த கதை கேட்டதுக்கப்புறம் இந்த படம் எப்படி வரும், டெக்னிக்காலிட்டி எப்படி, டீம் எப்படி இருக்கும், ஆக்டர்ஸ் நாங்கள்லாம் எப்படி ஜெல் ஆகும், production how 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 the production will handle the script, இதெல்லாம் ஒரு கொஷின் மார்க்காக இருந்துச்சு. But Akbar sir, Lokesh and Karthik, Riya இவங்க வந்து பண்ண ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கு இல்லையா, ஆக்டர்ஸ்க்கு, டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் ஆயிடுச்சு இந்த படம். ஸோ இந்த ஷூட்டிங் பண்ணும்போது ஆஹ், ஒவ்வொரு ஆக்டர்கிட்டையும் நான் நடிக்கும்போது நிறைய எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கிராஃப்ட் ஆச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஆக்டரும் இந்த படத்தை அவ்வளோ நம்பி, ஒரு டைரக்டர் நம்பி அண்ட் ப்ரொடியூசர்ஸ்க்காக அவ்வளோ உழைச்சி டே அண்ட் நைட் ஷூட் பண்ணி, ஒரு படம் கிடையாது, இது ரெண்டு படம், ரெண்டு படமாக ஷூட் பண்ணோம். அதுக்கு எல்லாருமே ஆஹ், அதை அந்த கோஆப்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ எல்லாருமே they work for the team, they work for the film, and the film has come out really good.
May sixteenth படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பைலிங்குவலாக தெலுங்கு அண்ட் தமிழில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். And Imman sir, I've been a fan of all your work, all your songs. I wish I could also jo- joined you in that song, uh, but <laughs> producers didn't allow. Uh, இல்லை இல்லை கொஞ்சம் let's make it in a different வேன்னு சொன்னாங்க. But I love the song and thank you for accepting this film, because இது உங்களோட ஃபர்ஸ்ட் த்ரில்லர்னு நீங்கள் சொன்னாங்க. I know you would have given your best and I have seen the film. As you told, silence, இந்த படத்தில் இருக்கிற சைலன்ஸ் வந்து ரொம்ப வேல்யூ கொடுத்துருக்கு. And you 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 understood that silence of the director and gave the film uplift. Screen பிளேயும் uplift பண்ணியிருக்கீங்க with your background score and with your music. Thank you. And அபிராமிமா, <laughs> yeah, finally got it. என்ன சொல்லணும் சொல்லுங்கள் உங்களை பற்றி. என் கண்ணு பார்த்துட்டே இருந்துச்சு. I was waiting I was waiting எப்போ ஷூட்டில் ஃபஸ்ட் டே அவங்க வராங்க, அவங்க பார்க்கணும். ஏன்னா ஆஹ், விருமாண்டி படத்தில் அந்த கேரக்டர், அந்த கண்ணாடி வச்சு, அந்த டிவிஎஸில் வச்சு, அந்த அவ்வளோ பெரிய அந்த புல்லை வந்து அசால்ட்டாக அப்படி இழுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் பார்த்து, வாவ், இது எப்படி பாசிபிள்? ஏன்னா ஒன்று, she should be very friendly with animal or அவங்களோட கட் ஃபீலிங்காக இருக்கலாம். But I was amazed by your performance in that film, specially when I was working with her. அவங்க கூட ஷூட் பண்ணும்போது ஆஹ், தெரியாது, I I like her eyes a lot. அவங்க கண்ணு பார்த்து நடிக்கும்போது நான் எதுவுமே பண்ணல. நான் கேட்ட சீன், நான் கேட்ட ரியாக்ஷன், டைரக்டர் சொன்னதில் அப்படியே மறந்துட்டேன். அவங்க கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என் என் கேரக்டரோட ரியாக்ஷன் அது வந்துச்சு. அண்ட் அந்த விஷயத்த நான் லோகேஷ் கிட்ட ஷேர் பண்ணேன். ஆமாவா சார்? ஆமாம் லோகேஷ்னு சொன்னேன். Thank you ma'am, like you, thank you Abhiramiji. Like it was great working with you, and fan boy moment is always here. Thank you so much. And Riya, thank you for having a confidence in me. நான் நான் ஷூட்டில் ஷூட் பண்ணும்போதெல்லாம் I know you were observing me, நான் எப்படி இருக்கேன் ஷூட்டில், எப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி. And finally I I know you like my work and thank you for the appreciation. It was great working with you. And one thing I want tell you, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசினேங்க ஸ்டேஜில். You felt what you felt from heart and you spoke. And one thing I tell you, people will talk, people will talk, okay? Be strong and prove yourself. You want to become an artist, right? And you will become an artist. And இன்றைக்கி சொல்கிறேன், In coming future you will see her a great actor in her, and I, I congratulate you and wish you for this coming future. And uh, Ritvika, what a performer she is. Like uh, ம், ஒரு சீன் இருக்கார், எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல சீன் இருந்துச்சு. ஸோ அவங்க கூட டே அண்ட் நைட் ஷூட் பண்ணும்போது லைக் தெலுங்கு ஆனாலும் தமிழ் ஆனாலும் she is effortlessly doing. And அதனால என்னன்னா ப்ரொடக்ஷனுக்கு டைம் சேவ் ஆச்சு. Because ஒரு ஹெக்டிக் ஸ்கெடியூலில் ஷூட் பண்ணும்போது ஆர்டிஸ்ட் வந்து ஆன் பார் இருந்தால் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். And Rithvika, you save lot of time of the production and actors and everyone, and it was amazing working with you. And I I wish you come to Telugu industry. I'll take you for Telugu industry. An artist like you should be there. And uh, my darling <laughs> Dileepan sir, அந்த ஸ்மைலே போதும் சார். ஜஸ்ட் உங்களை லைக் எவ்ரிடே நான் ஷூட்டுக்கு வந்த உடனே அவர் ஹக் பண்ணுவேன். தெரியாது, ஒரு சூப்பர்பான வைப். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ஜேர்னி இருந்துச்சு இந்த படத்தில் ஷூட் பண்ணும்போது. அவர் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணார். And Telugu I was helping him, Tamil அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். அண்ட் ஒரு நல்ல ஜேர்னி, நல்ல பாண்ட். அண்ட் சார், நீங்களும் தெலுங்கு வந்துருங்க sir. Abirami madam already she is doing lot of films in Telugu, நீங்களும் வந்துருங்க. And thank you for inviting me here, welcoming me here as an actor, and uh, thank you for the support. And ஒருத்தரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசணும், ரொம்ப ரொம்ப I I feel very proud about him, Akbar sir. தெரியாது சார், இன்றைக்கி இந்த விழாவில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எல்லாருமே உங்களுக்காக தான் வந்திருக்காங்க. ஆஹ் உம் ஒரு ஹியூமனாக இவ்வளோ இவ்வளோ நல்ல வெல்விஷர் சம்பாதிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம் சார். இப்போ that too in this time. So thank you all for for his love, and thank you all for giving love to our film. Sir, எனக்கு ஃபாதர் இல்லை. I lost my father in my early early age when I was studying my tenth standard. I was missing him, but still I should take care of my family responsibilities, shootings, career எல்லாமே இருக்குது. But when I met you the first time, I don't know, I, I, I stopped missing my father. Thank you so much for this assurance and strength and confidence. Tamil படத்தில் நான் இருக்கேன், I am there for you. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மேஜர் என்னென்னா சில போஸ்ட்போன்ஸ் நடந்துச்சு. I I need to address that. நிறைய பேர் கேட்டாங்க என்ன, அஹ் எதுக்கு போஸ்ட்போன் ஆகிட்டு இருக்கு படம்னு சொல்லி. அஹ் படம் சூப்பராக வந்திருக்கு, டீம் எல்லாரும் பார்த்தாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பார்த்தாங்க, எல்லாரும் பார்த்தாங்க படம். படம் பார்த்து நல்லா இருக்குது. பட் சார் நல்ல டேட்டில் வரணும்னு சொன்னதுக்காக ஆல்மோஸ்ட் செவரல் மந்த்ஸ் இந்த படத்தை அவர் ஹோல்ட் பண்ணி ஒரு நல்ல டேட் அமையணும் இந்த படத்துக்கு. This film should not escape from audience. I feel good film will never escape from audience, and this film will not escape from audience because of the production team, because of the team and everyone here. So ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ், Thank you, thank you Tamil cinema for welcoming me. I thank Karthik Subbaraj sir, I thank Nandini J S, I thank Charukesh Sekar. இந்த அப்ரிஷியேஷன், இந்த ரெக்கக்னேஷன் அவங்களால வந்துச்சு. அண்ட் I wish இந்த eleven படம் இன்னும் நிறைய அப்ரிஷியேஷன் கொடுக்கணும், இன்னும் நிறைய படம் பண்ணணும் இங்கே. And thank you for your heartful warm welcome to this industry. And I'm I promise you, நான் பண்ணுற ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு படமும் கண்டிப்பாக it will be the best. I try my best. And two people I want to address here, Lokesh and Karthik. எங்கள் படத்தில் நாங்கள் எல்லோரும் சீரியஸாக ஒரு ஒரு சீரியஸ் நோட்டாக வந்து டயலாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவோம், கேரக்டர் மூடில் இருப்போம். அவங்க ரெண்டு பேரும் வேறு ஒரு தனியாக மூடில் இருப்பாங்க. They love each other. ஏன்னா கண்ணில் கண்ணு பார்த்து they love each other because every shot every shot okay ஆன உடனே they exchange their looks and say, ah, ஓகேடா ஓகேடா. Lokesh, thank you Lokesh, thank you for having trust on me, because uh, a director uh, should always have a trust on actor and actor should always have a trust on director. And uh, I, I think I have done justice to the role, and I, have th- I think I have done justice to your writing, to your screenplay. Thank you for this opportunity, and uh, I thank his direction team, because uh, ஒரு படம் பண்ணுறதே ரொம்ப லைக் டாஸ்க் அது. But two two films, Telugu Tamil மாறி மாறி போகும்போது இந்த கண்டினியூட்டி ஆகட்டும், இந்த ஆர்ட் கண்டினியூட்டிலேருந்து ஆக்டர்ஸ் கண்டினியூட்டிலேருந்து எல்லாமே, assistant directors, big claps, hats off for you. And my art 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 team and art department, you know uh, this is uh, most of the film uh, film in the, the closed room art work நிறைய இருக்குது. ஸோ நிறைய ஒர்க் பண்ணாங்க. And production team, Hakeem sir, thank you sir. நான் ஒரு டென் மினிட்ஸ் ஷூட்க்கு லேட் ஆனாலும் நீங்கள் வந்து டைரக்டருக்கு சொல்லி கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க எப்பவுமே. Thank you for that. And I will not take more time. First I want to thank Lokesh family for like for his upbringing, because he's such a wonderful human. ஒரு வேல்யூ, ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு வேல்யூ, ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு டெக்னீஷியனுக்கு எப்படி வேல்யூ கொடுக்கணும் அவருக்கு நல்லா தெரியும். இந்த படத்தில் ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும் ஒரு டைரக்டரோட வேல்யூ, ஒரு ரெஸ்பெக்ட் வந்து அவர் கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். Because ஒரு டைரக்டர் டெக்னீஷியன்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா அது equal to God I feel, because அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை. So thank you all my all I thank all my technicians of this film. And கடைசியாக என் அம்மாவுக்கு thanks. அம்மா, எமோஷ்னலாக இருக்கேன். நீங்கள் இங்கே வர வர முடியல உங்களுக்கு. பட் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. இன்னும் நல்லா பண்ணுறேன். Thank you, thank you so much. I'm sorry if I would have missed anyone. And Ameer sir, உங்களை பார்த்த உடனே அஹ், ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகிட்டேன். ஏன்னா ராம், பருத்தி வீரன் இந்த படம்லாம் அஹ், நான் வந்து அஹ், பல்லாரி என்ற ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கேன் sir. My town is my home town is Ballari. எங்களுக்கு ஒரு ஷோ தான் தமிழ் படம் வரும். பேசிக்கலி நாங்கள் வந்து Tamilians but lived in Ballari. So அங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, ஹாஸ்பேட்டுன்னு சொல்லி, ஹொசபேட்டை. அங்கேயும் நிறைய தமிழ்காரர் இருக்காங்க. அங்கே நிறைய தமிழ் ஃபிலிம்ஸ் வரும். ஸோ தமிழ் ஃபிலிம்ஸ் வந்த உடனே நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி போய் பார்ப்போம், ஃபேமிலி ஃபேமிலியாக போய் பார்ப்போம். ஸோ உங்கள் படம்லாம் பார்க்கும்போது என்னைக்காவது இப்படி ஒரு கேரக்டர், இப்படி ஒரு ஃபிலிம், இப்படி ஒரு டேரக்டரோட நம்ம நடிக்க சான்ஸ் கிடைக்குமா, வாய்ப்பு கிடைக்குமான்னு சொன்னோம். பட் இன்னைக்கு உங்களை நேரில் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். Thank you sir. And mainly எங்கள் distributors, thank you so much. ஏன்னா நீங்கள் இந்த படம் பார்த்து தைரியமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றி. அண்ட் thank you all. ரொம்ப டைம் எடுத்துட்டேன், பட் ஒரு ஸ்மைலோட முடிக்கிறேன். மே சிக்ஸ்டீன்த் கண்டிப்பாக இந்த படம் உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ரீச் ஆகும். அண்ட் லெவன்ன்ற டைட்டில் எதுக்காக வச்சுருக்கோன்னு சொல்லி உங்களுக்கு அந்த படத்தில் தெரியும். அண்ட் இந்த படத்தில் ஃபுல்லாக என் கூடவே இருந்து எனக்கு ஒரு ஏஞ்சலாக ஒரு ஒரு மனுஷன் என் கூடவே இருந்தார். ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸ்க்காக, ஒரு மோட்டிவேஷனுக்காக என் தம்பி Arshad Ali. Thank you so much Arshad, because of you இந்த சென்னை சிட்டியை வந்து அவர்னால நான் இந்த நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணேன் இந்த சென்னை சிட்டியை. And eleven May sixteenth release ஆக போகுது. So I wish everyone to shower your blessings. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எப்படின்னா டிக்கெட் மூலியமாக எங்கள் படத்தை வந்து பார்த்து, இது வந்து தியேட்ரிக்கல் ஃபிலிமாக நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். So it's a proper theatrical film. Please come and watch this film on May sixteenth. Love you all. Thank you. Keep supporting and love me. Thank you.
ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு மேடை லெவன் படத்துக்காக நடக்குதுன்னு நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்திருக்கு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். அக்பர் சாருக்கு முதல்ல நன்றி. ஏஆர் என்டர்டெயின்மெண்ட் அக்பர் சாருக்கும் அஜ்மல் கானுக்கும் அண்ட் ரேயா மேம்க்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆச்சு இண்டஸ்ட்ரியில் மோர் தென் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்க்கு மேலே and more than hundred and twenty five films. But இந்த க்ரைம் த்ரில்லர் ஜான்ரால வந்து எனக்கு படம் அமையவே இல்லை. ஸோ இதில் இந்த லெவன் படம் வந்து it is my first official ஒரு ப்ராப்பர் டிவோட்டட் க்ரைம் த்ரில்லராக இது அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் நிறைய ஓடிடியில் உட்காந்து திரைப்படங்கள் பார்க்கும்போது நிறைய இந்த மாதிரி க்ரைம் த்ரில்லர்ஸ் தான் வந்து பார்ப்பேன். ஏன்னா அதுதான் ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருக்கும். ரொம்ப ஹுக்டாக உட்காந்து படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது கிளைமேக்ஸ் வர வரைக்கும் அது என்ன சொல்ல வருது, என்ன சஸ்பென்ஸ் அப்படின்றதுல வந்து பயங்கரமாக ரொம்ப இன்டென்ஸாக உட்காந்து படம் பார்த்துட்ருப்பேன். ஸோ பட் அந்த மாதிரி படங்கள் வந்து, ஏன்னா நிறைய கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணுறோம், நிறைய ரூரல் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணுறோம், சிட்டி சப்ஜெக்ட்ஸ் நிறைய வருது பண்ணிகிட்ருக்கோம். பட் இந்த மாதிரி ஜான்ரில் நம்மளுக்கு ஒன்று கரெக்டாக ஒன்று அமையணுமே அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். ஸோ லோகேஷ் அஜில்ஸ்க்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சுந்தர் சாரோடைய சுந்தர் சி சாருக்கு நான் ஒரு ஒரு எயிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் சாருக்கு. அப்போது அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவரோட சாரோட சேர்ந்து இருந்த அந்த அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்த நிறைய உதவி இயக்குநர்களோட சேர்ந்து அவங்களுடைய படங்களுக்கெல்லாம் வந்து இசையமைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடச்சிது. இப்போது பேசின பத்ரி அவர்கள், வீராப்பா இருக்கட்டும், அண்ட் திருவிளையாடல் ஆரம்பம் பூபதி பாண்டியன் அவர்களாக இருக்கட்டும், அண்ட் சுராஜ் அவர்கள், அந்த மாதிரி. ஸோ அந்த டைமில் இருந்த யார் யாரெல்லாம் வந்து இருந்தாங்களோ உங்களுக்கு எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் நான் ஒர்க் பண்ண டைமில் லோகேஷ் அப்போ இல்லை, அதுக்கப்புறம் தான் லேட்டர் தான் லோகேஷ் அவர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு போல இருக்கு. அண்ட் முதல்ல லோகேஷ் சார் வந்து இந்த மாதிரி சுந்தர் சாருடைய அசிஸ்டன்ட் நான் இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கிரிப்டை சொல்லணும் அப்படின்னோடனே நான் ஒரு மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும், நிறைய ஹியூமர்லாம் வச்சு ஒரு மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஸ்கிரிப்ட் கேட்கும் போது தெரிஞ்சது ரொம்ப ஒரு இன்டென்ஸான க்ரைம் த்ரில்லர் வந்து கொண்டு வந்திருக்காரு. நான் முதல்ல அவர்கிட்ட கேட்டதே நான் இது இந்த மாதிரி கதைக்கு முதல்ல எப்படி என்ன எப்படி யோசிச்சிங்க? ஏன்னா எப்போவுமே சினிமாவில் ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒருத்தர் வந்து அம்மா வேடம் போட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அம்மா வேஷம் தான், ஒரு தங்கச்சின்னா கடைசி வரைக்கும் தங்கச்சி வேஷம் தான். அந்த மாதிரி க்ரைம் த்ரில்லருக்கு எப்படி பா இமான் செட் ஆவார் அப்படின்னு ஒரு யோசனை வந்து அவங்களுக்கு வரலன்னா கூட கூட ஒரு பத்து பேர் வந்து சொல்லி கும்மி அடிச்சிருவாங்க இல்லையா? ஸோ அப்படியே தான் சினிமாவில் இருக்கும். பட் எப்படி அப்படி யோசிச்சிங்க அப்படின்னு சொன்னால், இல்லை சார் இது வரைக்கும் நீங்கள் பண்ணல, அந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சேன் அப்படின்னுக்காக வந்தார். ஸோ அங்கேயே அவர் வந்து ரொம்ப ஓகே, ஒரு ஆஃப் பீட்டாக யோசிக்கிற ஒரு இயக்குனராக இருக்காருன்னு எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. அண்டு படம் எல்லாம் டோட்டலாக முடிச்சு கார்த்திக்கோடைய ஒர்க் வந்து அவுட் ஸ்டாண்டிங் இந்த படத்தில். அண்டு அவர் இப்போவே அடுத்த படத்தோடைய ஷூட்டிங்லாம் போயிட்டு ஷெட்யூல்லாம் முடிஞ்சுதா கார்த்திக்? முடிஞ்சுல? அடுத்த படம் ஷூட்டிங் ஷெட்யூல் முடிஞ்சுது, படமே முடிஞ்சுச்சு பாருங்கள் அந்த அளவுக்கு. ஸோ இந்த படம் வெளிவரும் போது இன்னும் நிறைய பேர் கார்த்திக்குடைய ஒர்க்கை வந்து நிச்சயமாக நோட் பண்ணி எல்லா ரிவ்யூஸ்லேயும் கண்டிப்பாக அது இருக்கும். அது இப்போவே எனக்கே தெரியுது. அண்ட் லோகேஷோடைய ரைட்டிங், லோகேஷ் அஜில் சாரோடைய ரைட்டிங் வந்து அவுட்ஸ்டாண்டிங். அது ஸ்கிரிப்ட் நரேஷன் கேட்கும் போதே அவ்வளோ கிரிப்பிங்காக வந்து இருந்தது. இது அப்போவே தெரிஞ்சது, ஓகே இது வந்து மேக்கிங்காக வந்து கொஞ்சம் இப்படி அப்படி இருந்தால் கூட ரைட்டிங் செம்மையாக இருக்குது, இது வந்து ஒரு ஒரு நிச்சயமாக ஒரு ஒரு கேரண்டி க்ரைம் த்ரில்லராக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் படம் பார்க்கும்போது I was blown. அவர் வந்து எப்போவுமே என்னென்னா ரொம்ப பில்டப்லாம் வந்து பண்ண மாட்டார். சும்மா வந்து படத்தை கொடுத்துட்டு சார் பார்த்துட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு வந்து சொல்லிடுவார். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் ஐ குடன்ட் கண்ட்ரோல். நான் வந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டாக அப்படி ஃபீல் பண்ணி பேசி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு. ஸோ அப்படி ஒரு ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக ஒரு படத்தை ரொம்ப ஹானஸ்ட்டாக அது ஃபிலிம் மேக்கிங்லேருந்து அந்த கிராஃப்டில் ஒவ்வொருத்தருடைய ஒர்க் ஒர்க்மேன்ஷிப் கரெக்டாக இந்த அந்த அந்தந்த ஷாட்டுக்கு என்ன வேணுமோ கரெக்டாக அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் கரெக்டாக சேர்த்ததாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டோடைய அவங்களுடைய அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக வாங்கினதாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக வந்து படத்தில் இருந்தது. அண்ட் முக்கியமாக யூசேஜ் ஆஃப் சைலன்ஸ், அது வந்து ஸ்கோரில் வந்து நிறைய அது அந்த மாதிரிலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்கெங்கெல்லாம் மியூசிக் வந்து நல்லா ஒரு பவர்ஃபுல் மியூசிக் வருமோ அங்கேயும் இருக்கும். பட் எங்கெங்கெல்லாம் சைலன்ஸ் நம்ம ட்ரீட் பண்ணுமோ அதெல்லாம் அழகாக ட்ரீட் பண்ணியிருக்கோம் நம்புகிறோம். அண்ட் இந்த படத்தோடைய ஆடியோகிராஃபர் ராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் முக்கியமாக இந்த ஆல்பம் இந்த ஆல்பம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா முக்கியமாக சிங்கர் மனோ அவர்கள், நான் இப்போ கூட ஒரு ரியாலிட்டி ஷோவில் கூட இருந்து மனோ அண்ணனை வந்து வார வாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அண்டு எனக்கு இந்த திரை திரைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி அவரோட மியூசிக் கம்போசிஷனில் நான் வந்து கீபோர்ட் ப்ரோக்ராமராக நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ பட் இத்தனை ஆண்டு காலமாக நானும் இசையமைச்சிட்டு இருக்கேன். பட் கரெக்டாக ஒரு சாங்க்கு வந்து மனோ அண்ணனை வந்து பாட வைக்கவே முடியல. அடுத்து கரெக்டாக இந்த படத்தில் அது அமைஞ்சது. அது வந்து லோகேஷுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் மனோன்னு சொன்னோன்னே சார் ரொம்ப நல்லாயிருக்கும் அவர் நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கு. ஸோ அது ஒரு லாங் டைம் வெயிட். இந்த படத்தில் மனோ அண்ணன் வந்து ஒரு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. And I would like to just mention singers names மட்டும் மென்ஷன் பண்ணிடுறேன். ஜோனிதா காந்தி ஒரு சாங் பாடியிருக்காங்க, ஆண்ட்ரியா ஜெரமியா வந்து ஒரு சாங் பாடியிருக்காங்க, ஸ்ருதி ஹாசன் ஒரு சாங் பாடியிருக்காங்க, சக்தி ஸ்ரீ கோபாலன் சாங் பாடியிருக்காங்க, ஸ்வேதா மோகன் பாடியிருக்காங்க. And new comers Varun Paranthaman, Jovin Shamalina, Manoj Krishna, Deepak blues, Punya Selva and Aadhira Suresh, எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் பாடல்கள் எழுதின கபிலன் அவர்கள், விஷ்ணு எடவன் அவர்கள் அண்ட் லோகேஷ் அவர்களே வந்து ஒரு ஒரு இங்கிலீஷ் சாங் வந்து எழுதியிருக்காரு. அண்ட் ராகேந்து மௌலி தமுகு அப்படின்னு தமிழும் தெலுங்கும் கலந்த மாதிரியான ஒரு பாடல், இதெல்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக இந்த திரைப்படம் மே பதினாறாம் தேதி அது வந்து நீங்கள் உங்களுடைய பார்வைக்கு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பிடிக்கிற மாதிரியான ஒரு திரைப்படமாக இருக்கும். நம்மளுக்கு எப்படி தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஒரு ராட்சசன் வந்து ஒரு முக்கியமான படமாக இருந்ததோ, போர் தொழில் எப்படி ஒரு முக்கியமான படமாக இருந்ததோ, நிச்சயமாக அந்த லிஸ்ட்டில் இந்த படம் இருக்கும்னு என்னுடைய நம்பிக்கை இருக்குது. நீங்கள் படத்தை பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய அன்பும் ஆதரவும் கொடுங்க. மறுபடியும் thank you so much for all the love support. Press and மீடியாவுக்கு ஒன்ஸ் அகேன் நன்றி.